ஆனால் வடநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதானமாக துர்க்கையை மட்டுமே வைத்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா பத்து நாட்களுமே வழிபடுவாங்க.
ஓ, அந்த
அஷ்ட தசபுஜ துர்க்கை அப்படின்னு ஒரு துர்க்கை இருக்காங்க.
ஓகே, தசபுஜ துர்கை
அஷ்ட தசபுஜ துர்க்கை எனும் மகாலட்சுமி மீள முடியாத அளவுக்கு இருக்கும். நிறைய நகையெல்லாம் அடகு வச்சிருப்பாங்க. இவர்கள் எல்லாம் அன்றைக்கு சிவப்பு நிறத்தில், பவளச்சிவப்பு பற்றி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த சிவப்பு நிறத்தை வந்து நம்ம இந்த ஒரு நாள் மட்டும்தான் நமக்கு வருடத்துல ஒரு முறை தான் வருது.
சொல்லியிருக்கோம். ஆமாம், ஒரு முறை தான் வரும். ம்,
அதை நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இந்த அம்பிகையை வழிபட்டாலே வேண்டியது எல்லாமே கிடைக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நிறைய நல்ல பதிவுகள், நல்ல நல்ல விஷயங்கள் புராணத்திலேருந்து எடுத்து நிறைய கதைகள் அந்த மாதிரி மக்களுக்கு நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க. ரொம்ப நல்ல விஷயம். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவராத்திரியில் வரக்கூடிய துர்காஷ்டமி. துர்காஷ்டமி வழிபாடு நார்த்தில் வந்து ரொம்ப ஃபேமஸாக சூப்பராக கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து துர்காஷ்டமியை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக எடுத்து பண்ணுறாங்களா அப்படின்னா இல்லை.
ம்
ஸோ நம்ம துர்காஷ்டமினா என்ன, அன்னைக்கு நம்ம வழிபடுறதால மக்களுக்கு என்ன பலன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகேம்மா. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாமா, நம்ம வந்து நவராத்திரி காலகட்டத்தில் எப்படி வந்து மூன்று நாள் துர்க்கை, மூன்று நாள் மகாலட்சுமி, மூன்று நாள் சரஸ்வதி அப்படின்னு நம்ம பிரித்திருக்கிறோம் இல்லையா?
லக்ஷ்மி.
ஆனால் வடநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதானமாக துர்க்கையை மட்டுமே வைத்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா பத்து நாட்களுமே வழிபடுவாங்க.
ஓ, அந்த தசரான்றது ஃபுல் அண்ட் ஃபுல் துர்கா
துர்க்கை மட்டும்தான். ஸோ துர்க்கையை தவிர வேற எந்த தெய்வத்தையும் அவங்க பிரதானமாக வைத்து வழிபடுவது கிடையாது.
தெய்வமும்
அவங்க முழுக்க முழுக்க நவராத்திரினாலே துர்க்கை தான். அதில் குறிப்பாக மும்பை பகுதியில் இந்த துர்காஷ்டமி வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்.
ஃபேமஸ். ம்,
அப்போ நம்ம வந்து மூன்று மூன்று நாட்களாக பிரித்திருக்கிற மாதிரி அதை அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனால் பத்து நாட்கள் பத்து விதமான உடைகள், அதில் வந்து ஒரு மகாலட்சுமி வரும். நம்ம அளவுக்கு என்ன பண்ண மாட்டாங்கன்னா மூணு நாள் வந்து நம்ம சரஸ்வதிக்குரியது அப்படிலாம் கிடையாது.
ஸ்பெசிஃபை பண்ணி பண்ணல.
அந்த தசரா அப்படின்னு வரும்பொழுது அவங்க அசுரரை வதம் பண்ணக்கூடிய விஷயத்த துர்கா தான் பண்ணினாங்க அப்படின்றது அவங்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அதை தாண்டி நம்ம இதில் தெரிஞ்சிக்க வேண்டிய ரகசியம் என்ன அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாமா, புரட்டாசி மாதத்தில் இருக்கக்கூடிய வளர்பிறையோடு வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் அஷ்டமியும் வருது இல்லையா, இதுல அஷ்ட தசபுஜ துர்க்கை அப்படின்னு ஒரு துர்க்கை இருக்காங்க.
ம், ஓகே, தசபுஜ துர்கை.
அஷ்ட தசபுஜ துர்க்கை எனும் மகாலட்சுமி.
ஓ,
இதை வந்து நிறைய பேர் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மறந்துட்டோம்.
மறந்துட்டோம், தெரியல.
இந்த அஷ்ட தசபுஜ மகாலட்சுமி அப்படின்னு இருக்காங்க இல்லையா, இவங்க ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தருமை ஆதீனத்தில் ஸ்ரீ சக்கரத்தோடு அம்பிகை ரொம்ப அற்புதமாக வீற்றிருக்கிறாங்க.
ம்.
நான் அந்த ஃபோட்டோவை உங்களுக்கு காமிக்கிறேன், மக்களுக்கு அதை வந்து வியூ பண்ணுங்க.
நிச்சயமா.
அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் குபேரலிங்கத்திற்கு அருகாமையில் இந்த அஷ்ட தசபுஜ மகாலட்சுமி என்பவங்க இருக்கிறாங்க.
ம். மகாலட்சுமி.
இவரை இந்த காலகட்டத்தில் வழிபட எதிரிகள் நீங்கி நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்வம் சேரும்னு சொல்லப்படுது. அஷ்ட தச புஜம் அப்படின்னா அஷ்டம்னா எட்டு, தசம்னா பத்து, புஜம்னா கை, அப்போ பதினெட்டு கை. புரியுதுங்களா? இந்த பதினெட்டு கரங்கள்ல பதினெட்டு விதமான ஆயுதங்கள். இந்த சாக்தம் என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வங்கள் இருக்கு இல்லையா, அது அத்துணை தெய்வங்களுமே ஒன்று சேர்ந்த உருவம் தான் இந்த அஷ்டதசபுஜ மகாலட்சுமி. ஸோ இதோடைய சுருக்கிய வடிவத்தை தான் என்ன பண்றாங்கன்னா வடநாடுகள்ல பிரம்மாண்டமா வழிபடுறாங்க.
ஆமா, ஆமா.
ஆனா இதோடைய முழுமையான தாத்பரிய வடிவம் தமிழகத்துல தான் இருக்கிறது.
இருக்கு. ம். ஆனா நம்ம மக்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியல.
சரிங்களா? அது புரியலை. ஸோ அதனால சென்னை வட்டாரத்திலும் திருவேற்காடு செல்லக்கூடிய வழியில ஒரு இடத்துல இருந்ததை நான் வந்து கவனிச்சேன். அது ஒரு பிரைவேட்டான டெம்பிள்னு நினைக்கிறேன், அங்கேயும் நான் பார்த்துருக்கிறேன். ஸோ இந்த அஷ்டதசபுஜ மகாலட்சுமி அப்படின்ற அம்பாளுக்கு அன்றைக்கு நாம என்ன பண்ணணும்னா சிவப்பு வஸ்திரம் தானம் தருதல் நன்று. இந்த இரத்த நிறம்னு சொல்றோம் இல்லையா, பவள நிறம், இந்த பவள நிறத்தில் இருக்கக்கூடிய பொருளை எல்லாம் தானம் தந்து வேண்டியதை கேட்டால் நமக்கு நிச்சயமாக இருக்கும். ஒரு படி மேலே நம்ம போயிட்டு இந்த தொழில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையாம்மா, இதுல பெரிய கடன் இருக்கும்.
ம்.
கடன் வந்து மீள முடியாத அளவுக்கு இருக்கும். நிறைய நகையெல்லாம் அடகு வச்சிருப்பாங்க. இவர்கள் எல்லாம் அன்றைக்கு சிவப்பு நிறத்தில், பவளச்சிவப்பு பத்தி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த சிவப்பு நிறத்தை வந்து நம்ம ஆடைகளாக அணிந்து கொண்டு அம்பாளுக்கும் அந்த ஆடையை தானம் தந்து நம்ம மலர்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து, அரளி, மல்லிகைப்பூ, தாமரை இதெல்லாமே அர்ச்சனைக்கு கொடுத்து இந்த கடன் தீரணும்னு அம்பிகையை வேண்டினாலே நிறைவான வழிபாடு, நிறைவான பலன்கள் உண்டு.
சொல்லியிருக்கோம். ஆமா.
இந்த இடத்துக்கு போனால் ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும், அன்னதானம் அளிக்கணும்.
ம்.
அதுல குறிப்பா பைரவருக்கு அன்னதானம் அளிக்கணும்.
ம்.
அந்த பைரவருக்கு நிறைய நீங்க பிஸ்கெட், கோதுமைக்கு உட்பட்ட பொருள் இருக்கு இல்லையா, அதுல ஒரு பிராண்ட் பிஸ்கெட் இருக்கு, கோதுமை பிராண்ட்லயே இருக்கிறது. அந்த மாதிரி பிஸ்கெட்டை நீங்க என்ன பண்ணலாம்னா போடலாம். அப்படி போடும் பொழுதோ இல்ல சப்பாத்தி நீங்க ரெடி பண்ணி பைரவருக்கு கொடுக்கும் பொழுது மிகுந்த நல்ல பலன்மா.
அதையும் கொடுக்கலாம்.
பிதுர் தோஷத்துக்கு ஒரு சிறந்த பரிகாரம். இதை நம்ம வார்த்தையாலேயே சொல்ல முடியாது. அதாவது இந்த துர்காஷ்டமி அப்படின்றது இந்த ஒரு நாள் மட்டும்தான் நமக்கு வருடத்துல ஒரு முறை தான் வருது.
ஒரு முறை தான் வரும். ம்.
அதை நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இந்த அம்பிகையை வழிபட்டாலே வேண்டியது எல்லாமே கிடைக்கும்.
கிடைச்சிரும்.
கரெக்டாக அந்த டைம் வந்து மகாலட்சுமிக்குரிய காலகட்டமாகவும் நமக்கு என்ன பண்ணுதுன்னா இருக்கிறது.
இருக்கு.
ஸோ இதை ஃபாலோ பண்ணும் பொழுது மிகப்பெரிய வெற்றி உறுதியாக கிடைக்குமா. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு நம்ம என்ன சொல்லலாம்னா, இந்த பில்லி சூனியம் ஏவல் அப்படிலாம் இருக்கு இல்லையா, இவர்கள் இந்த துர்காஷ்டமி நாளில் தலை சாய்ந்து இருக்கக்கூடிய காளியை வழிபட நல்லது.
ம். ஆமா.
இந்த துர்காஷ்டமி அன்னைக்கு தான் காளியினுடைய அவதார தினம்னு சொல்லப்படுது.
ம்.
அன்னைக்கு நிறைய பெரிய ஆலயங்கள்ல வந்து சண்டி ஹோமம் நடத்தப்படும்.
ம்.
அப்போ அம்பிகை வந்து வதம் செய்யக்கூடிய கோலத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு போனா பில்லி சூனிய ஏவல் நீங்கும்.
நீங்கும்.
அந்த பில்லி சூனியம் ஏவல் நீக்கக்கூடிய அம்பிகை எப்படி இருக்கணும்? தலையை சாய்த்து, ரெண்டாவது வந்து திரிசூலம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வலது கால் வந்து மடக்கி இருக்கணும், இடது கால் வந்து அசுரனை மிதித்திருக்கணும், திரிசூலம் வந்து பூமியை வந்து மையப்படுத்தி இருக்கணும், அந்த பூமி பார்த்து இருக்கணும்.
தலை வந்து சாய்ந்தா மாதிரி.
இப்படி இருக்கும் பொழுது உறுதியான மாற்றத்தை பில்லி சூனிய ஏவலிலிருந்து அந்த அம்பிகை நம்மளை மீட்டு தருவாள். அந்த கோவிலில் போய் என்ன பண்ணலாம்னா, இப்படி இருக்கிற கோவில் எல்லாமே கிராம தேவதையாக தான் இருக்கும்.
ம்.
அப்போ என்ன பண்ணும்னா, சிவப்பு நிற சேவல் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வந்து வேண்டி உயிரோடு காணிக்கையாக, பலி கிடையாது, உயிரோடு காணிக்கையாக நம்ம கோவிலில் வேண்டி விட்டோம்னா இந்த தோஷத்திலிருந்து முழுமையாக விடுபடலாம்.
பலி கொடுக்கக்கூடாது.
பில்லி சூனிய ஏவல் வந்து இருக்காது. கிராமப்புற கோவிலில் போய் கேட்டிங்கனாவே சேவல் வந்து தலையை சுற்றி காணிக்கையாக விடணும் அப்படின்னு சொன்னாலே அங்கே பூசாரிகள் செய்வாங்க.
ம். ம்.
இதை ஃபாலோ பண்ணினாலே போதும். இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அம்பாள் எங்கே இருக்கிறாங்கன்னா, மதுரையில் மடப்புரம் காளியம்மன், அதுக்கப்புறம் அதற்கு அருகாமையிலே வந்து கொல்லங்குடி காளியம்மன் இருக்காங்க. இங்கே நம்ம சென்னை வட்டாரத்தில் நேர்மை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருவக்கரையில் இருக்கக்கூடிய வக்ர காளியம்மன்.
வக்ரகாளி.
இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு செயல்படுத்தினா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கும்பகோணம் வட்டாரத்தில் சொல்ல தேவையில்லை, ஏகப்பட்டது இருக்கிறது. நான் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லைக்காளி, இவங்க எல்லாமே இந்த கான்செப்ட் தான்.
ம். தில்லைக்காளி.
இதை ஃபாலோ பண்ணாலே நிறைந்த பலன் இருக்குமா.
ம். கண்டிப்பா. இப்போ குருஜி, இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க பைரவருக்கு இந்த உணவு அளிக்கிறாங்க, அந்த இடத்துக்கு போறாங்க அப்படின்னாலும், இப்போ என்னால் அந்த இடத்துக்கு செல்ல முடியல அப்படின்னா நான் இங்க இருக்கக்கூடிய பைரவர்களுக்கு இந்த மாதிரி சப்பாத்தியோ இல்லை கோதுமையாலான பிஸ்கெட்டுகளையோ உணவாக கொடுக்கலாம் அப்படின்னா சரிதானா அன்றைய தினம்?
ம் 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 அதாவதுமா, இந்த அஷ்டதசபுஜ காளியை வந்து எல்லாருமே அவ்வளோ சீக்கிரம் எளிமையாக நெருங்கிட முடியாது. இது வந்து மிகப்பெரிய மந்திர சித்திகளை கொடுக்கக்கூடிய தெய்வம். அந்த படத்தை பார்த்தாலே நமக்கு தெரியும். அதனால் வாய்ப்பு இருந்து ரொம்ப கடுமையான பிரச்சனை இருப்பவர்கள் கண்டிப்பாக கோவிலுக்கு தான் போகணும்.
ம்.
நார்மலாக இருக்கேன் நான் பைரவருக்கு மட்டும் அளித்தா போதுன்னா அருகாமையில் இருக்கக்கூடிய துர்க்கையை வணங்கி நீங்கள் கொடுத்தாலே போதுமானதாக இருக்கும்.
போதுமானது. ரொம்ப தெளிவான பதிவாக கொடுத்தீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த துர்காஷ்டமினா என்ன அப்படின்றது தெரியாமல் இருந்திருக்கலாம்.
ம்
ஸோ இந்த பதிவின் மூலமாக முழு விளக்கம் வந்து மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக அதிகமாக பிரச்சனை இருக்கிறவங்க நிச்சயமாக நீங்கள் சொன்ன வழிபாடை செய்யணும். நல்ல ஒரு தகவல் கொடுத்ததற்கு நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற பல ஆன்மீக விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குது, இதை நான் மற்றவங்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் மனசார நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு உடனே இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. குருஜியுடைய பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது மூன்று தினங்கள் ஆன்லைன் வகுப்பாக நடக்க இருக்கு. யாரெல்லாம் இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.